வணக்கம் மாயம் ஸ்டுடியோஸ் நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும். வணக்கம், big topic with Karthik Mayakumar. Gaza strip இருக்குது பார்த்தீங்களா, இதோட வரலாறு எத்தனை பேருக்கு தெரியும் தெரியல மக்களே. ஆனால் இதை நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கிட்டே ஆகணும். ரொம்ப டீட்டெயில் ரிசர்ச்சுக்கு உட்பட்டதான் இந்த வீடியோ. இந்த காசா கான்ஃப்ளிக்ட் ஆரம்பித்த இடத்த மட்டும் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க, இப்போ என்ன நடந்துட்டு இருக்கு, இது எதை நோக்கி போய் முடியுன்ற உண்மையும் உங்களுக்கு புலப்பட்டுரும். இதை பற்றி தான் முழுக்க முழுக்க பேச போகிற நிகழ்ச்சிகளை போகலாம். மனுஷகுலம் இது வரைக்கும் எவ்வளோ போர்களை பார்த்துருக்கு. ஆனால் இந்த காசா போர் இருக்குல்ல, இதுக்கு முன்னாடி நடந்த எல்லா போர்களையும் விட ரொம்ப கொடூரமாக நடந்துக்கிட்டு இருக்கு. காசான்றது ரொம்ப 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 சின்ன பகுதிங்க இந்த காசா ஸ்ட்ரிப்பு. ஆனால் உலகம் முழுக்கவே எல்லா நாடுகளோட தலைவர்களும் முணுமுணுத்துட்டு இருக்கிறது இந்த காசா ஸ்ட்ரிப்பை பற்றி தான். இதோட லாங் எடுத்துக்கிட்டிங்கன்னா அதிகபட்சம் இருபத்தஞ்சு மைல்ஸ் தான். இதோட அகலம் எடுத்துக்கிட்டிங்கன்னா அதிகபட்சம் ஏழு மைல்ஸ் தான். இவ்வளோ சின்ன பகுதி தான் இந்த காசா ஸ்ட்ரிப்பு. ஆனால் இதை மையப்படுத்தி தான் சர்வதேச அரசியல் இப்போ மேலே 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 எங்கெங்கேயோ போய்கிட்டு இருக்கு. ஒரு காலத்தில் பாலஸ்தீன நிலப்பரப்பு இருக்குல்ல, இதில் ராயல் சிட்டி அப்படின்ற பேர் எடுத்தது தான் இந்த காசா. ஆனால் அப்பேற்பட்ட ராயல் சிட்டிக்குள்ளே தான் நிறைய போர்கள் நடந்துக்கிட்டு இருக்கு. மத ரீதியிலான போர்கள்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அதுவும் ஃபாலோ ஆகுது. இன ரீதியிலான போர்கள்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அதுவும் ஃபாலோ ஆகுது. இப்படி பல போர்களை கண்ட நிலப்பகுதியாக காசா இன்னைக்கு வரைக்கும் நீக்கமற நிறைஞ்சிருக்கு. அதுவும் Israel prime minister Benjamin Netanyahu சமீபத்தில் அறிவிச்சிருந்தார் பாருங்க, இந்த காசால போர்லாம் முடிஞ்ச பிற்பாடு கால வரையறையற்ற பாதுகாப்பு பொறுப்பை நாங்கள் எடுத்துப்போம், it means Israel எடுத்துக்கோன்னு அந்த மனுஷன் சொல்லிட்டாரு. என்னப்பா அவர் எடுத்துக்கிறார் சொல்றாருன்னா அப்போ இஸ்ரேலோட நிலப்பரப்பா காசா மாறுமான்ற பெரிய கேள்வி மனசுல வரலாம். அதுக்கு உலக நாடுகள் ஒத்துக்காதுங்க. ஏன்னா ஏற்கனவே இஸ்ரேல் கட்டுப்பாட்டில் இருந்த பகுதி தான் காசா. அதுக்கப்புறம் உடன்படிக்கை ஏற்படுத்தப்பட்டு அவங்க வெளியே போயிட்டாங்க. ஆனால் திரும்ப இந்த நிலத்தை அவங்க எடுத்துப்பாங்கன்ற அச்சம் தான் இப்போ தொற்றுக்கிட்டு இருக்கு. ஏற்கனவே இஸ்ரேல் கட்டுப்பாட்டில் இருந்துச்சா உண்மையான்னு கேட்டீங்கன்னா, இதுக்கு ஆக்சுவலாக நம்ம நூற்றாண்டுகள் கடந்து முன்னாடி போன ஃபிளாஷ்பேக்கு அவ்வளோ விஷயங்கள் நடந்திருக்கு. இந்த புனித நூல்கள் இருக்கு பார்த்தீங்களா, அதுலேயும் பல குறிப்புகள் இந்த காசா சார்ந்து இருக்குங்க. அதை பற்றி நான் போக போக சொல்கிறேன், ரொம்ப டீட்டெயிலாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி சில அடிப்படையான தகவல்களை பற்றி சொல்லிடுறேன். இப்போ நீங்கள் பார்க்குறீங்களா, Gaza, Israel, Jerusalem, West Bank, Syria, Lebanon, Saudi Arabia, Egypt, இது எல்லாமே ஒரு காலத்தில் ஒரே நிலப்பரப்பாக இருந்துச்சு.
இது மட்டும் கிடையாது, இந்த கடல் பரப்புக்கு தாண்டி இங்கே வந்துட்டீங்கன்னா இங்கே இருக்கும் பாருங்க நிலப்பரப்புகள், வரைபடத்தை பார்த்தீங்கன்னா தெரியும் ஃபுல்லாக, அது எல்லாமே சேர்ந்து ஒரே நிலப்பரப்பாக இருந்துச்சு. நம்ம வார்த்தைக்கு வார்த்தை பாலஸ்தீனியன்ஸ்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, பாலஸ்தீன மக்கள் அவங்க ஏதோ ஒரே ஒரு நிலப்பரப்புக்குள்ளே மட்டும் வாழ்ந்துக்கிட்டு இருப்பாங்க அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா தப்புங்க. பாலஸ்தீன மக்கள் பல நிலப்பரப்புகளில் சிதறி கிடக்குறாங்க, இதுதான் ஃபேக்ட்டு. அதனால தான் காசால இருந்தும் வெஸ்ட் பேங்க்ல இருந்தும் பாலஸ்தீன மக்கள் வெளியே போயிட்டாங்கன்னா அந்த ரெண்டு பகுதிகளும் முற்று முழுதா பாலஸ்தீன மக்கள் இருந்த தடமை இல்லாமல் போயிடும், பாலஸ்தீனர்கள் வாழ்ந்ததற்கான தடமை இல்லாமல் போயிடும். இதுக்காக தான் அங்கே இருக்கிற மக்கள் அகதிகளை நிரந்தரமாக வெளியே போயிடக்கூடாதுன்னு எல்லாருமே கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த பாலஸ்தீனியன்ஸ் எண்ணிக்கைகள் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒட்டுமொத்தமாக பதினான்கு புள்ளி மூன்று மில்லியனுங்க. ஒரு மில்லியன்னா பத்து லட்சம், ஓகேவா? அதை மைண்டில் வச்சுக்கோங்க. வெஸ்ட் பேங்க்ல மட்டுமே மூன்று மில்லியன் மக்களும், காசா ஸ்ட்ரிப் இருக்குல்ல அங்கே ரெண்டு மில்லியன் மக்களும், ஜோர்டானில் ரெண்டு மில்லியனும், இஸ்ரேலில் ரெண்டு மில்லியனும், சிரியாவில் பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து மில்லியன் அளவுக்கும் பாலஸ்தீனிய மக்கள் சிதறி கிடக்குறாங்க. ஏப்பா அப்படின்னா பாலஸ்தீனிய மக்கள் சிதறதுக்கு யார் காரணம், என்ன காரணம்? இந்த கேள்வியை மட்டும் நீங்கள் கேட்டீங்கன்னா அதுக்கு பதில் யாருக்கிட்டுமே ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மையான பதிலாக இருக்காதுங்க, அடித்து சொல்லலாம். இதுக்காக நாங்கள் ரிசர்ச் பண்ண போயிட்டு போச்சு எங்கெங்கேயோ எவ்வளோ வரலாறுகள் தொட்டு நாங்கள் தேடி பார்த்துட்டோம், அந்த உண்மையை மட்டும் கண்டுபிடிக்க முடியல. ஃப்ரம் the heart இதை நான் ஓப்பனாக உங்ககிட்ட ஒத்துக்க விரும்புகிறேன். ஆனால் இது வரைக்கும் நாங்கள் தெரிஞ்சுக்கிட்ட சில விஷயங்கள் இருக்குல்ல, அதை மட்டும் உங்கள் முன்னாடி கொண்டு வரேன். அதை பார்த்துட்டு மக்கள் நீங்கள் முடிவு பண்ணுங்க, இதில் எது உண்மையாக இருக்கலாம், எது புனையப்பட்டதாக இருக்கலாம்னு சொல்லிட்டு. ஏன்னா அந்த வீடியோவை வெவ்வேறு மதங்களை சேர்ந்தவங்க பார்ப்பீங்க, வெவ்வேறு இனங்களை சேர்ந்தவங்களும் பார்ப்பீங்க. தமிழ் மொழி தெரிஞ்சால் போதும் இந்த வீடியோ பார்த்து முடிச்சலாம். பட் உங்களுக்குள்ளே இந்த வேறுபாடுகள் இருக்கும். அதனால தான் இந்த டிஸ்க்ளைமர் எப்பயே தெளிவாக கொடுத்துட்ற மக்களே. காசா இப்போ கலைபர களமாக இருக்குது பார்த்தீங்களா? இந்த காலகட்டத்தில் மட்டும் இல்லை, இதுக்கு முன்னாடியும் அப்படிதாங்க இருந்துச்சு. இதில் மிக முக்கியமான ஒரு கேரக்டர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா SAMSON. இந்த பேரை பல பேரும் கேள்விப்பட்டிருப்பீங்க, பிராண்ட் நேமாக கூட பார்த்துருப்பீங்க. அந்த பிராண்ட் நேம் எல்லாமே உதிச்சது காரணம் இந்த பேரில் இருந்து தான். புக் ஆஃப் ஜட்ஜஸ் கேள்விப்பட்டிருக்கீங்களா? இதோட அடிப்படையில் இருந்து தான் இந்த கதையவே இப்போ உங்ககிட்ட கொண்டு வர போகிறேன். நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி என்ன ஆகுது, israelites Vs Philistines இந்த ரெண்டு தரப்பு கடையில மோதல் பெருசாக மூண்டுகிட்டு இருக்குங்க. இதில் நீங்கள் philistines எடுத்ததும் நான் ஏதோ பாலஸ்தீனியர்களை தான் தப்பாக ப்ரொனவுன்ஸ் பண்ணுறேன் அப்படின்னு நினைப்பீங்க. ஆக்சுவலாக மக்களே, பிலிஸ்டைன்ஸுக்கும் பாலஸ்டைன்ஸுக்கும் இடையில பெரிய வித்தியாசம் இருக்குது. அதை மாதிரி உங்களுக்கு சொல்லிடுறேன். இந்த philistines சொன்ன பார்த்தீங்களா, இவங்களை சேர்த்து ஒரு கூட்டமைப்புன்னு வரையறுப்பாங்க. அதாவது ஐந்து சிட்டிஸுங்க. அந்த ஐந்து சிட்டிஸையும் சேர்த்து பென்டபாலிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறீங்களா, இதுதான் அந்த ஐந்து சிட்டிஸு. இதில் முதல்ல வர சிட்டியோட நேம் தான் காசா. இதை தொடர்ந்து ஆஷ்கலான் அப்படின்வாங்க. அதுக்கு இன்னொரு டேர்ம் பார்த்தீங்கன்னா அஸ்கலான்னு அதை ப்ரொனவுன்ஸ் பண்ணுவாங்க. அப்புறம் ஆஷ்டாட், இதுக்கப்புறம் கேத், அப்புறம் ஏக்ரான். இப்போ நான் சொன்ன பாருங்க அந்த ஐந்து சிட்டிஸு, இந்த பென்டபாலிஸ், இது எல்லாத்தையும் இந்த மேப்பில் உங்களால் பார்க்க முடியும். பிறகு பார்த்தீங்களா கலேபர களம் ஒட்டு மொத்தமாக பார்டர் போய் தான் நிற்கிது பாருங்க. இதை தாண்டி இந்த பக்கம் நீங்கள் லெஃப்ட்ல ஃபுல்லாக பார்த்துட்டு இருக்கீங்களா, இதில் இந்த ஐந்து நிலங்களை சேர்ந்த தொகுப்புக்கு பேர் மட்டும்தான் பிலிஸ்டைன் மக்கள்னு சொல்லுவாங்க. இந்த காசா இங்கே இருக்காங்க, அதே இடம், நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி இருந்த அதே இடம். அப்புறம் ஆஷ்கலான் இங்கே, ஆஷ்டாட் இங்கே, ஏக்ரான் இங்கே, கேத் இங்கே, இந்த ஐந்து சிட்டிஸ் தான் அது. அந்த ஐந்து சிட்டிஸ் சேர்ந்த தொகுப்பு அது அந்த பென்டபாலிஸ் சொன்ன பார்த்தீங்களா, இதை சேர்ந்த மக்களை மட்டும் philistines அப்படின்னு வரையறுத்தாங்க.
அந்த ஐந்து நகரங்களையும் தாண்டி ஒட்டுமொத்தமாக நிலப்பகுதியில், அந்த ஒட்டுமொத்த நிலப்பகுதியில் வசிக்கிற மக்கள் இருக்காங்களே, அவங்க எல்லாரும் சேர்ந்து வாழுற அந்த பகுதியை நாடு அப்படின்னு கருதுனாங்க. அந்த நாட்டை கிரேக்கர்கள் முத முதல்ல அழைச்சது எப்படி தெரியுமா? பாலஸ்டைன்னு சொல்லிட்டு. இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் philistines எப்படி பாலஸ்டைன்ஸாக மாறினாங்கன்னு சொல்லிட்டு. இந்த பேசிக் உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சால் மட்டும்தான் இந்த கதை உங்களுக்கு தெளிவாக புரியும் மக்களே. ஓகே, இந்த israelites இருக்காங்களே அந்த காலகட்டங்களில் இவங்களை ஒழுங்குபடுத்தணும் அப்படின்ட்டு கடவுள் நினைச்சதா ஒரு நம்பிக்கை. இந்த philistines வாசம் என்ன பண்ணுறாங்க, இந்த இஸ்ரேலைட்ஸை ஒப்படைக்கிறாங்க. இப்போ உங்களுக்கு தெளிவாக புரியுற மாதிரி சொல்லணும்னா, இஸ்ரேலிய மக்கள்லாம் இப்போ வழி தவறி போயிட்டு இருக்கீங்க, உங்களை நெறிப்படுத்தணும் அப்படின்னா பாலஸ்தீன மக்களால் மட்டும்தான் முடியும், நீங்கள் அவங்க கூட போய் சேருங்க அப்படின்ட்டு இந்த இஸ்ரேல் மக்களை பாலஸ்தீன மக்களுக்கு கடவுள் கொடுத்துட்டாரு. இந்த பாலஸ்தீன மக்கள் என்னென்ன பழக்க வழக்கங்கள் கொண்டிருக்காங்களோ, என்னென்ன நன்மைகள்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்களோ அதை அப்படியே பார்த்து இந்த இஸ்ரேலிய மக்களும் செய்யணும்னு அர்த்தம். இதை வெறும் புரிதலுக்காக மட்டும்தான் சொன்னேன். இதையும் இதையும் அப்படியே ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒத்து போக வச்சிடாதீங்க. ஸோ கடவுள் அந்த நேரத்தில் இஸ்ரேலைட்ஸை இந்த philistines கிட்ட கொடுத்துட்டாங்களா, இதுக்கப்புறம் எல்லாருமே அங்கே ஒரே இடத்துல வாழ ஆரம்பிச்சிருக்காங்க, ஒரே நிலப்பரப்பில். இந்த இஸ்ரேலைட்டை சேர்ந்த ஒரு நபருங்க, அவருக்கு பேர் மனோவா அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மனோவாவுக்கு ஒரு மனைவி இருக்காங்க. ஆனால் அந்த மனைவியோட பெயர் என்னன்றது எந்த புனித நூல்லையும் குறிப்பிடப்படலை. அதையும் நான் இங்கே ஓப்பனாக சொல்லிடுறேன். இந்த தம்பதிக்கு குழந்தை கிடையாதுங்க. அப்போ ஒரு இறை தூதர் தோன்றினதாகவும் அந்த இறை தூதர் விரைவிலேயே உங்களுக்கு ஆண் குழந்தை ஒன்று பிறக்கும் அப்படின்னு ஒரு விஷயத்த சொன்னதாகவும், சொன்ன மாதிரி குழந்தை பிறந்ததாகவும் நம்பிக்கை. இது எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்கப்பான்னு கேட்டீங்கன்னா, எஸ், ஜீசஸோட ஸ்டோரியும் இதே போல தான் ஆரம்பிக்கும். லிட்டரலாக சிமிலாரிட்டி அப்படியே இருக்கும். ஸோ ரெண்டு தரப்பு மக்கள் இருக்காங்களே, இந்த israelites அண்ட் philistines, இந்த ரெண்டு தரப்பு மக்களோட சமாதான குறியீடாக பிறந்த குழந்தை தான் அந்த குழந்தை. அந்த குழந்தைக்கு பேர் தான் SAMSON. ஹீப்ரோ மக்களை பொறுத்த வரைக்கும் இவரை ஒரு ஹீரோவா எல்லாருமே பார்த்தாங்க. ஒரு ஹீப்ரு ஹீரோவா இவர் இந்த அளவுக்கு பேர் எடுத்திருக்காருன்னா அவ்வளோ விஷயங்கள் பண்ணியிருக்காராம். ஆக்சுவலாக அந்த காசா இருக்குல்லங்க, இங்கே அப்படி இல்லைன்னா அதுக்கு பக்கத்துல தான் இவர் பிறந்திருக்கலாம்னு ஒரு நம்பிக்கை. இது எதுக்காக நம்பிக்கைன்னு சொல்றேன்னா, இவர் பிறப்பு சார்ந்த அந்த இடம் இருக்குல்ல, இதை பற்றின தெளிவான குறிப்பு எங்கேயுமே கிடையாது. அவரை நல்லடக்கம் செஞ்சதா மட்டும் இஸ்ரேலில் ஒரு பகுதியை குறிப்பிடுறாங்க. அதை பற்றி நான் போக போக சொல்கிறேன். இந்த SAMSON பிறப்போட ஒரு தனித்துவம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஜட்ஜஸ்ன்னு சொல்லுவாங்க. அதாவது கடவுள் நேரடியாக பூமிக்கு இறங்கி வந்து இந்தந்த மனுஷன் தப்பு பண்ணுறான், இவனை நல்வழிப்படுத்தணும், இவன் பாவம் பண்ணுறான், தண்டனை கொடுக்கணும், இது போல் ஜட்ஜ் பண்ண முடியாதுல்ல. இந்த வேலையை இறை தூதர்கள் மாதிரி சில பேர் பார்த்துக்கிட்டு இருக்காங்களாம். இவங்க பேர் தான் ஜட்ஜு அப்படின்னு சொல்லுவாங்க. இது மாதிரி வந்த ஜட்ஜஸ்ல கடைசியான ஜட்ஜாக பார்க்கப்பட்டவர் தான் இந்த SAMSON. கடவுள் போல மனுஷங்களை ஜட்ஜ் பண்ணி அவங்களுக்கான நல்லது கெட்டதை இவரே பண்ணுவாராங்க. பிறந்தது மனுஷன், ஆனா செய்யற வேலைகள் கடவுளுக்கு இணையா செஞ்சிருக்காராம். நான் இப்போ ஒரு விஷயம் சொல்லுவேன், இதை கேட்டதும் கண்டிப்பா எல்லாருக்கும் கர்ணன் கனெக்ட் ஆவார். மகாபாரதத்தில் பார்த்துருப்பீங்களா, அந்த கர்ணனோட பிறப்பு உங்களுக்கு கனெக்ட் ஆகும். என்னன்னா, இந்த சாம்சனை சிமிஸ் அப்படின்னு அவங்க மொழியில சொல்லுவாங்க. இதுக்கான தமிழாக்கம் என்னன்னா சூரியன் அப்படின்னு பொருளுங்க. நம்ம கர்ணனை சொல்லுவோமே சூரிய புத்திரன்னு சொல்லிட்டு, இது அப்படியே கனெக்ட் ஆகுது பார்த்தீங்களா. ஒவ்வொரு மித்தாலஜியும் ஒவ்வொரு மார்க்கம் சார்ந்து ஃபாலோ பண்ற ஒவ்வொரு மித்தாலஜியுமே ஒன்றுக்கொன்று தொடர்பு பட்டதாக இருக்கும், ஒரே மாதிரி இருக்கும். கிரேக்கர்கள் எடுத்துக்கிட்டாலும் சரி, மற்ற எந்த நாகரிக மக்களை நீங்க எடுத்துக்கிட்டாலும் நாம ஒரு கதை வச்சிருப்போல ஹிந்துசம் சொல்லிட்டு அப்படியே அங்கேயும் சிமிலராக இருக்கும். ஆனா எது ஆரம்பன்றதான் இப்போ இருக்க விவாதமே, நம்ம அதுக்குள்ள போக வேண்டாம்.
சன் அண்ட் ஷீல்டு அப்படின்ற பொருளும் இவரோட பெயருக்கு இருக்கு. சூரிய சக்தி அண்ட் சூரிய கவசம் இந்த ஒரு மனுஷனுக்கு இருக்கிறதா பொருள்பட்டிருக்குங்க. ஸோ இப்போ உங்களுக்கு தெளிவாக கனெக்டாக இருக்கும் கர்ணனோட பிறப்பு அப்படின்றது. இவர் ஒரு சூப்பர் ஹியூமனாக வாழ்ந்ததாகவும் ஒரு பெரிய நம்பிக்கை இருக்க தான் செய்யுது. ஆக்சுவலாக எந்த அளவுக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பிலிஸ்டைன் இராணுவம் இருக்குல்ல, இதை ஒரே ஆளாக இந்த மனுஷன் அழிச்சிருக்காராம். அது ஒரு அதுக்காக பயன்படுத்தின ஆயுதம் என்ன தெரியுமாமா? கழுதையோட தாடை எலும்பு இருக்குல்ல, இதை மட்டும் ஆயுதமாக வச்சு அவ்வளோ பெரிய இராணுவத்தையே ஒரு அழிச்சாருன்னு ஒரு குறிப்பு. அண்ட் அது மட்டும் இல்லை, சிங்கத்தை தன்னோட வெறும் கைகளால் இவர் கொன்னாருன்னு ஒரு பெரிய புகழ்பாடல் இருக்கு. இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கிறது, நான் இப்போ சொன்ன பாருங்க, சிங்கத்தை வெறும் கைகளால் சாகடிச்சாருன்னு சொல்லிட்டு, அது சார்ந்து கற்பனையாக தீட்டப்பட்ட ஒரு ஓவியம். இதை தீட்டினவர் இவருங்க. இந்த வீடியோவை இந்த ஓவியர்கள் யாருன்னா பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பாக இவர் உங்களுக்கு பரிச்சயம் நினைக்கிறேன். ஜெர்மனை சேர்ந்தவர். இவர் பேர் லூகாஸ் கிராண்ட் த எல்டர். ஆயிரத்தி ஐநூற்று இருபத்தஞ்சாவது வருஷம் இவர் தான் இந்த ஓவியத்தை தீட்டியிருந்தார். இந்த SAMSON சார்ந்து பல கதைகள் இருக்குல்ல, இதுக்கு உயிர் கொடுக்குற வகையில தான் இந்த ஓவியம் அமைஞ்சிருந்துச்சு. சிங்கத்தை அவர் சாகடிக்கிறது. நம்ம ஊர்ல சின்ன பசங்க கதை ஒன்று சொல்லுவோம்ல, இது போல ஏழு கடல் தாண்டி ஏழு மலைகள் தாண்டி போனால் ஒரு சின்ன கிளி இருக்கும். அந்த கிளியோட உடம்புக்குள்ளதான் இந்த அசுரனோட சக்தி இருக்கு. அந்த கிளியை சாகடிச்சு அந்த அசுரனை சாகடிச்சல மாதிரி சின்ன பசங்க கதை சொல்லுவோம்ல, அந்த டச்சு இப்போ உங்களுக்கு கிடைக்குங்க. என்னன்னா, சாம்சனோட தலைமுடி இருக்குல்ல, இவரோட தலைமுடியில தான் இவரோட ஒட்டுமொத்த சக்தியும் இருந்துச்சாம். இந்த முடி வெட்டப்பட்டுடுச்சுன்னா அந்த சக்தி போயிடும்ட்டும் ஒரு நம்பிக்கை இருந்திருக்கு. இந்த philistines இருக்காங்களே, philistines அஃபிஷியல்ஸ்லாம், அவங்க ஒரு சதித்திட்டம் போடுறாங்க. இந்த சாம்சனால நம்ம இராணுவமே ஃபுல்லாக நம்ம இழந்துகிட்டு இருக்கோம், நம்மளோட ஆட்சிக்குட்பட்ட பகுதிகள் அவங்க எல்லைக்குள்ளே போகிற மாதிரி இருக்கு, இதுக்கு ஏதாவது வேலை பார்க்கணும்னு சொல்லிட்டு இந்த philistines அஃபிஷியல்ஸ்லாம் ஒரு பொண்ணை தேர்வு பண்ணுறாங்க. அந்த பொண்ணு பேர் தான் டெலைலா. இதுவும் ஆக்சுவலாக கற்பனையாக தீட்டப்பட்ட ஒரு ஓவியம் தாங்க. டெலைலா இவங்க அப்படின்னும் இவர் SAMSON அப்படின்னும் இந்த ஓவியத்தை தீட்டியிருந்தாங்க. இவங்களோட டாஸ்க் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த SAMSON கூட பயங்கரமாக நெருங்கிடணும், அவருக்கு காதலியாக மாறிடணும், அதுக்கப்புறம் நேரம் பார்த்து அவரோட தலைமுடி இருக்குல்ல, இதை வெட்டி எடுத்துடணும். இதுதான் இவங்களுக்கான டாஸ்க்கு. இதுக்கேற்ற மாதிரியே இவங்க ரெண்டு பேரும் காதலிக்க ஆரம்பிக்கிறாங்க, ரொம்ப நெருக்கமாக இருக்காங்க. அப்போ ஒரு நாள் இவங்க வீட்டில் இருக்க வேலைக்காரங்க இருப்பாங்கல்ல, அவங்கள ஒருத்தரை செலக்ட் பண்ணி சாம்சனோட முடியை இவங்க வெட்ட வச்சிடுறாங்க. இதுக்கு பிற்பாடு சாம்சனோட சக்திகள் குறைஞ்சதாகவும் அந்த நேரத்தில் காசால இருந்த ஒரு தானிய ஆலைக்கு இவர் வந்ததாகவும், யாரு SAMSON வந்ததாகவும், அந்த நேரத்தில் philistines அதிகாரிகள் உள்ள வந்து சாம்சனை கைது பண்ணதாகவும், இதுக்கப்புறம் டெலைலா காட்டி கொடுத்த விஷயத்த அவங்களே SAMSON கிட்ட சொன்னதாகவும் ஒரு பெரும் குறிப்பு இப்போ வரைக்கும் இருக்க தான் செய்யுது மக்களே. ஸோ காதலியால் விழுந்த பல பேர் இருப்பாங்களே, அதில் சாம்சனை ஒருத்தர்ன்றதான் மக்களோட நம்பிக்கையே. இதுக்கப்புறம் என்ன ஆகுது, சிரியால ஒரு புகழ்பெற்ற கோயில் டேகான் கோயில்னு சொல்லிட்டு அந்த கோயிலுக்கு சாம்சனை அழைச்சிட்டு வர்றாங்க இந்த philistines அதிகாரிகள்லாம். வந்த SAMSON கிட்ட நீ கொஞ்சம் ஓய்வெடு அப்படின்ட்டு ஒரு தூண் கிட்ட அமர வச்சிடுறாங்க. அங்கிருந்த SAMSON கடவுளை நோக்கி பிரார்த்தனை பண்ணதாகவும், அந்த பிரார்த்தனை முடிவில் கடவுள் இவருக்கு வரத்தை திரும்ப கொடுத்ததாகவும், இதுக்கப்புறம் SAMSON முடி வளர்ந்ததும் அவருக்கான சக்திகளும் கூடயே பெற்றதாகவும், இதுக்கு பிற்பாடு இவரை கூட்டு போனால் டேகான் கோயில் அதை இவர் அழிச்சதாகவும், பிலிஸ்டைன்ஸில் இருக்க எல்லாரையும் அழிச்சதாகவும், அதுக்கு பிற்பாடு இறுதியில் தன்னைத்தானே இவர் அழிச்சுக்கிட்டாருன்னு அந்த குறிப்புகள் சொல்லுது. இப்படி வாழ்ந்த மறைஞ்ச ஒரு நபர் தான் இந்த சாம்சனாங்க.
இஸ்ரேலில் இருக்கிற ஜோரா பகுதி இருக்குல்ல, இங்கே தான் சாம்சனோட பூத உடல் நல்லடக்கம் பண்ணப்பட்டதாகவும் ஒரு நம்பிக்கை இருக்குது. இவர் பிறந்த இடம் எப்போ இருக்குன்னு தெரியல, ஆனால் அடக்கம் செய்யப்பட்ட இடமா கருதப்படுறது இப்போதைய இஸ்ரேலில் இருக்க ஜோரா பகுதி. சாம்சனை பற்றின குறிப்புகள் பார்த்தீங்கன்னா இந்த ரபனிக்கில் இருக்குது, இஸ்லாமிக்கில் இருக்குது, கிறிஸ்டியானிட்டிலையும் இருக்குது. Bible இல் கூட SAMSON ஒரு நசரைட் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. Jesus மாதிரியான பிறப்பு தான் இவர்னும் கிறிஸ்தவர்கள் இப்போ வரைக்கும் நம்புறாங்க. இந்த வீடியோ பல கிறிஸ்தவர்களும் பார்த்துக்கிட்டு இருப்பீங்க நம்புறேன். இதை சார்ந்த உங்களோட கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் கீழே கமெண்ட் பாக்ஸை கமெண்ட்டாக லீவ் பண்ணுங்க. நான் உட்பட எல்லாருமே தெரிஞ்சுப்போம், இன்னும் விரிவாக தெரிஞ்சுப்போம். எதுக்காகப்பா ஜீசஸோட இவர் கம்பேர் பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னா, இவங்க ரெண்டு பேர் வாழ்ந்ததில் இருக்க அந்த இணைவுகள் இருக்கு பாருங்க, அந்த சிமிலாரிட்டிஸ் எல்லாமே. உதாரணத்துக்கு அந்த இறை தூதர் வந்து அவங்களுக்கு குழந்தை பிறக்கும்னு சொன்ன விஷயம் இதெல்லாமே சேர்த்து தான் இந்த வாழ்க்கை முறையை வச்சு தான் ரெண்டு பேரையும் கனெக்ட் பண்ணி பேசுகிறாங்க. ஆனால் ஒரு பெரிய டிராஸ்டிக்கான ஒரு டிஃப்ரென்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இவர் வாழ்ந்தது அமைதியான வாழ்க்கையை, ஆனால் இவர் வாழ்ந்தது ஆக்ரோஷ வாழ்க்கையை. இதுதான் மக்களை காசாவை மையப்படுத்தி நடந்ததாக சொல்லப்படுற வரலாற்று கதை. ஓகே, இப்போ ரியாலிட்டிக்கு வாங்க. நாம கண்ணு முன்னாடி பார்த்த விஷயங்கள் இருக்குல்ல, அதை பற்றி இப்போ முழுமையாக பேசலாம். இரண்டாம் உலக போர் முடிவடைஞ்சிருச்சு. அந்த டைமில் கரெக்டாக என்ன ஆகுது, இந்த யூதர்கள் வசிச்சுட்டு இருந்த பகுதி இருக்குல்ல, அதை இப்போ நம்ம இஸ்ரேல்னு சொல்கிறோமே, இந்த நிலப்பரப்பு அந்த நேரத்தில் எல்லாம் ஒன்றா இருந்துச்சு பாருங்க. அங்கிருந்த யூத மக்கள் ஐரோப்பா நோக்கி புறப்பட்டாங்க. இதுக்கான ஒரே காரணம் இந்த ஹோலோகாஸ்டால இவங்க பாதிக்கப்பட்டாங்களே. ஏன்னா நாம பெரிய டேஞ்சரஸ் சைனாக டேர்ம் பண்ணுறது இந்த இன அழிப்பை. ஆனால் ஹோலோகாஸ்ட்ன்றது இன அழிப்புக்கும் ஒரு படி மேலன்னு கருதுவாங்க. அவ்வளோ மோசமான நிகழ்வா. ஏன்னா அறுபது லட்சத்துக்கும் மேற்பட்ட யூதர்கள் கொன்றொழிக்கப்படுறாங்கன்னா இதை வேற என்ன சொல்றது? ஸோ இது போல் இன்னொரு ஹோலோகாஸ்ட் யூதர்களுக்கு எதிராக நடக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவங்களுக்கான ஒரு தேசம் வேணுன்ற நோக்கில் தான் எல்லாரும் ஐரோப்பா கிளம்பி போறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் வருஷம் இந்த பாலஸ்தீன நிலம் இருக்குல்ல, இதை ரெண்டா பிரிக்கிறதுக்கு ஐநாவும் ஒப்புதல் தெரிவிச்சிருச்சு. அதில் ஒரு நிலம் பார்த்தீங்கன்னா யூதர்களுக்காகவும் இன்னொன்று அரேபியர்களுக்காகவும் ஒதுக்கிட்டாங்க. யூதர்களுக்காக ஒதுக்கின இடம் தான் இஸ்ரேல். இப்போ ஒரு பெரிய நாடாக வளர்ந்து நிற்கிது பாருங்க அந்த இஸ்ரேல். அரேபியர்களுக்கான சொல்லி ஒதுக்குனாங்க பார்த்தீங்கன்னா அதுதான் பாலஸ்தீன். ஆனால் ஒதுக்கப்பட்டப்ப இருந்த நிலப்பரப்பு இருக்குல்ல, அதில் எந்த அளவுக்கு இப்போ மிச்சம் இருக்குது பாலஸ்தீனில் யோசிச்சு பாருங்க. ஓகே விடுங்க. நைன்டீன் ஃபார்ட்டி எயிட்ல அமெரிக்கா அழுத்தம் கொடுத்ததன் பேர்ல உருவாச்சு இஸ்ரேல் அப்படின்ற புதிய நாடு. அது முழுக்க முழுக்க யூதர்களுக்கான ஒரு தனி தேசம். எதுக்கு பிற்பாடு நிலத்தை இழந்த மக்கள் சும்மா இருக்க மாட்டாங்களா, அவங்களுக்கு இடையிலேயே சின்ன சின்ன குழுக்களா அங்க மக்கள் உதயமாக ஆரம்பிச்சாங்க. சின்ன சின்ன டீமா பெரிய ஆரம்பிச்சாங்க. ஒரு கடத்துல என்ன ஆயிடுச்சு, காசா வழியா இஸ்ரேலை தாக்குச்சு ஈஜிப்துங்க. ஓகேவா? ஏன்னா காசா மையப்படுத்த இவ்வளவு தூரம் நடந்துகிட்டு இருக்கு ஃபுல்லா சுத்தி சுத்தி. இந்த குறிப்பிட்ட கான்ஃபிளிக்ட்ல ஜெயிச்சது என்னவோ இஸ்ரேல் தான். ஆனால் காசா கட்டுப்பாடு மட்டும் இஸ்ரேல் வசம் தான் இருந்துச்சு. கரெக்டாக இந்த நேரம் தான் பாலஸ்தீன மக்கள் இருக்காங்களே, அவங்க முதன் முறையாக அகதிகளை வெளியேற ஆரம்பிச்சாங்க. இதுக்கு பிற்பாடு இந்த சுற்றி இருக்க நாடுகள் சும்மா இல்லைங்க. நைன்டீன் சிக்ஸ்டி செவனில் ஒரு போர் உதயமாகுது. ஆறு நாட்கள் மட்டும் தான் நடக்குது. அந்த போருக்கு பேர் சிக்ஸ் டே வார் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. இது ஆக்சுவலாக இஸ்ரேல், ஈஜிப்ட், ஜோர்டன், சிரியா இந்த நாடுகளுக்கு இடையில நடக்குது. இதில் இஸ்ரேலோட திறமை இருக்கு பாருங்க, ஐயோயோ.
இந்த இத்தனை நாடுகள் சுத்து போடுது அப்படின்னா அந்த சின்ன நாடு என்ன பண்ண முடியும்? இப்படி தான் எல்லாருமே நினைச்சாங்க. ஆனால் இஸ்ரேல் ரொம்ப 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 இன்டெலெக்சுவலாக பிளான்ஸை வகுத்து வர்ற நாடுகள் எல்லாத்தையும் ஓட விட்டாங்க. அதுவும் இஸ்ரேலை விட மற்ற நாடுகள் கிட்ட இராணுவ நிலைகள் அதிகம், இராணுவ வீரர்கள் அதிகம், இராணுவ தளவாடங்கள் அதிகம். இது எல்லாமே கரெக்டாக ஃபங்க்ஷன் ஆகணும் அப்படின்னா அதுக்கு பேஸ்னு ஒன்று இருக்கணும்ல. முதல்ல அந்த பேஸ் அடித்து காலி பண்ணலான்னு எல்லா பேஸையும் அடித்து காலி பண்ண ஆரம்பித்தாங்க இஸ்ரேல். அவ்வளோதான், அந்த சிக்ஸ் டே வாரில் அவங்க ஜெயிச்சிட்டாங்க. காசாவை முழுமையாக கட்டுப்படுத்திச்சிங்க இஸ்ரேல் இந்த வாட்டி. ஏன்னா இதுக்கு முன்னாடி எகிப்துகிட்ட அவங்க ஜெயிச்சிருந்தாலும் காசாவை கண்ட்ரோல் எடுக்கல. பட் இந்த வார் முடிஞ்ச பிற்பாடு காசாவை இஸ்ரேல் கண்ட்ரோலை எடுத்துருச்சு. கிட்டத்தட்ட நாற்பது வருஷங்களா காசா இஸ்ரேல் கட்டுப்பாட்டில் தான் இருந்துச்சு. இதெல்லாம் தாண்டி ரெண்டாயிரத்தி அஞ்சாவது வருஷம் என்ன ஆகுது, காசால இருந்து இஸ்ரேலிய படைகள் வெளியே போயிடுச்சு. ரெண்டாயிரத்தி ஆறாம் வருஷம் இஸ்ரேலை அழிக்கணும் அப்படின்ற சபதம் ஏற்று ஹமாஸ் அமைப்பு தலையெடுக்க ஆரம்பிக்குது. இது ஒரு பயங்கரவாத அமைப்பு அப்படின்ட்டு அமெரிக்காவும் சொல்லிச்சு, யூரோப்பியன் கண்ட்ரிஸ் இருக்குல்ல அதுவும் சொல்லிடுச்சுங்க. அவங்க லிஸ்ட் பண்ணுவாங்க பாருங்க பயங்கரவாதிகள் பட்டியல்னு சொல்லிட்டு, அந்த அமைப்புகள் பட்டியலில் இதையும் கொண்டு வந்துட்டாங்க. அமெரிக்காவும் ஐரோப்பிய நாடுகளும் இந்த முடிவு எடுக்குது அப்படின்னா இன்னும் பல நாடுகள் இவங்க வழியை ஃபாலோ பண்ணுவாங்களே, அவங்களும் ஹமாஸை பயங்கரவாத இயக்கம்னு அங்கீகரிச்சிட்டாங்க. இதெல்லாம் தொடர்ந்து எதையும் பொருட்படுத்தாத ஹமாஸ் தலையெடுக்க ஆரம்பிச்சது திரும்பவும். பாலஸ்தீன சட்டமன்ற தேர்தல் இருக்குல்ல, அதில் ஃபுல்லாக எல்லா எலெக்ஷன்லையும் போட்டியிட ஆரம்பிச்சாங்க. பயங்கரவாத அமைப்புன்னு சொல்லப்பட்ட ஒரு அமைப்பு, ஆனால் இங்கே பாலஸ்தீன் லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளி சார்ந்து இவ்வளோ விஷயங்களை பண்ணியிருக்காங்க. காசாவை ஆள தொடங்குச்சு ஹமாஸ். உங்களுக்கு தெரியுமா தெரியலையான்னு தெரியல, காசாவை முழுமையாக ஆளும் அதிகாரத்தை கையில் வச்சிருந்த அமைப்பு ஹமாஸ் தான். இப்போ அந்த ஹமாஸை தான் இஸ்ரேலிய படைகள் தேடி தேடி கருவறுத்துக்கிட்டு இருக்கு காசாக்குள்ளேயே போயிட்டு. இஸ்ரேல் ஹமாஸ் மோதல்கள் இதுக்கப்புறம் ரொம்ப அதிகமாச்சுங்க. இந்த அதிகமான டைம் இருக்குல்ல, அது இப்போ உச்சம் பெற்று இருக்கு. இஸ்ரேல் ஆரம்பம் தொட்டே சொல்லிக்கிட்டு இருக்கிறது கொடூர பயங்கரவாத அமைப்பு தான் இந்த ஹமாஸ் அப்படின்றாங்க. ஆனால் ஹமாஸ் அமைப்பு என்ன சொல்லிக்கிட்டு இருக்கு, இஸ்ரேலால வஞ்சிக்கப்பட்ட பாலஸ்தீன மக்கள் இருக்காங்களே, அப்பாவி பாலஸ்தீன மக்கள், இவங்களுக்கான உரிமை போராளிகள் தான் நாங்கள் அப்படின்னு ஹமாஸ் கிளைம் பண்ணுது. இப்படி ரெண்டு தரப்பும் ரெண்டு விஷயங்களை சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இன்னைக்கு உலக நாடுகள் கெஞ்சிக்கிட்டு இருக்கு லிட்ரலா, காசால இந்த வார் வேண்டாமே, அங்கே அப்பாவி மக்கள் கொல்லப்பட்டுட்டு இருக்காங்க, இது வரைக்கும் பதினோராயிரத்துக்கும் மேற்பட்ட மக்கள் கொல்லப்பட்டிருக்காங்க, அதில் பாதிக்கு பாதி குழந்தைங்க, தயவு செஞ்சு இந்த வாரம் நிறுத்துங்கன்னு கேட்குறாங்க. ஆனால் நிறுத்துற மாதிரி தெரியல. இப்போ இந்த நெருப்பு பெருசாக எரிஞ்சுக்கிட்டு இருக்குல்ல, இதுக்கான கங்கு ஆரம்பிச்சது தான் இந்த கான்டென்ட்டை நீங்கள் ஆரம்பத்துலேருந்து பார்த்துட்டு இருந்தீங்க. மக்களே, இந்த கண்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டியது ஒரே ஒரு விஷயம்தான். இந்த philistines, பாலஸ்தைன்ஸ் இந்த இனமே இப்போ செதறி கிடக்குது, அது நம்ம கண்ணு முன்னாடி தெரியுது. ஆனால் இந்த இனமே அழியிற விளிம்பில் இருக்குன்றதும் இப்போ மெல்ல மெல்ல நம்ம கண்களுக்கு தென்பட ஆரம்பிச்சிருக்கு. இதை நான் உணர்றேன், மக்கள் நீங்களும் உணர்வீங்கன்னு நம்புறேன். எனக்கு ஒன்று தாங்க புரியல, ஒரு இனம் பெருசாக செழித்தோங்கணுன்றதுக்காக இன்னொரு இனம் அழிக்கப்படணுமா என்ன? நீங்களே யோசிச்சு பாருங்க. அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.